மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னா அக்ஷய திருதி. முப்பதாம் தேதி அக்ஷய திருதி வருது இல்லையா? ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம நகை வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் யோசனை பண்றாங்க. அதுவும் நகை சேரும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் பர்டிகுலரா அக்ஷய திருதியோட தாத்பரியம் என்ன, அன்றைய தினத்துல நம்ம என்னென்னலாம் செய்வது சிறப்பு, குறிப்பா பெண்கள்?
இதெல்லாம் சாஸ்திரம் சொல்றது. இந்த டேட்டு, இந்த திதி, இந்த நட்சத்திரம்லாம் சாஸ்திரத்துல இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அழகான கோவில்.
படி.
கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷம் சொல்றாங்க அந்த கோவிலுடைய வயது.
அதனால
பாற்கடலை கடையும் பொழுது இது எல்லாமே அன்றைய நாள் வந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர் மேம். உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. நிறைய மக்கள் பார்த்துட்டு கமெண்ட் சொல்லும்போது நமக்கே சந்தோஷமா இருக்கு, அப்பா இது நல்ல டாபிக் எடுத்திருக்கோம் இன்னைக்கு, மேம் சூப்பரா ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்றது அவங்களோட கமெண்ட்ஸ் மூலமா நம்மளால உணர முடியுது மேம்.
கண்டிப்பாக. And thank you so much. நான் என்னால் எல்லா கமெண்ட்டும் படிக்க முடியல, பட் ஒரு சிலது எனக்கு ஸ்ரீவித்யா சொல்லுவாங்க, மேம் இந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் அப்புறம் நான் போய் நான் பார்ப்பேன். நான் கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And எல்லாரும் நல்ல கமெண்ட் போடுறீங்க. ஒரு சிலருக்கு சில வருத்தங்கள் இருக்கலாம். பட் எனிவே நான் வந்து நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான். அண்ட் I think generally ஒரு கமெண்ட் போடும்போது நிறைய பேர் வந்து ஃபீஸ் பற்றி போடுறீங்க, இல்லை பைசாவை பற்றி போடுறீங்க. சி, இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் இது. இப்போ நீங்கள் வந்து பப்ளிக்கில் ஒரு கமெண்ட் போடும்போது நான் எத்தனையோ பேர் வர்றாங்க, எத்தனையோ சம்பவங்கள் இருக்குது. நான் வந்து வரக்கூடிய மக்களை பற்றி நான் சொல்லணுன்னா சம்பவங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு ஸ்பெஷல் ரெக்வெஸ்ட், உங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை பைசாவை பற்றி ஏதாவது உங்களுக்கு வந்து கேள்விகள் இருக்குது, இல்லை சந்தேகங்கள் இருக்குது, இல்லை மனக்குறைகள் இருக்குன்னா நான் என் ஆஃபீஸ்லேயே தாங்க இருக்கேன். என் ஆஃபீஸ் வந்து என் செக்ரட்டரி இருக்கா, ஆஃபீஸ் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணலாம், வரலாம், பேசலாம், எல்லாமே நீங்கள் பண்ணலாம். பட் இப்போ நீங்கள் ஒரு மன வருத்தத்தோட ஒரு கமெண்ட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்க யாருக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க, வந்தீங்க, போனீங்கங்கிறது தெரியாது. ஒரு சிலர் வராமலேயே கூட சில கமெண்ட்ஸ் எல்லாம் போடலாம். So when you are doing a comment, உங்களுக்கு ஏதாவது அதிருப்தி இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டம் இருக்குது, இல்லை என்கிட்ட நீங்கள் பர்சனலாக ஏதாவது கேட்கணும் அப்படின்னா நம்பர் தான் டிஸ்பிளே போடுறாங்களே, nine one seven six triple two triple five is my number. Nine one seven six triple three triple five இன்னொரு நம்பர். இந்த நம்பர் காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் ஆனில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்னா செக்ரட்டரிக்கும் ஃபேமிலியெல்லாம் இருக்குது. நானே சொல்லியிருக்கேன், காலைல பத்து மணிக்கு ஆன் பண்ணு, evening seven o'clock six thirty seven நீ வந்து ஆஃப் பண்ணிடுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஃபோன் பண்ணோம், எடுக்கலை, அவங்க வந்து ரிங் ஆகிட்டே இருந்துச்சு. அதாவதுங்க அவங்களுக்கும் ஏதாவது ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும், இல்லை சாப்பிடுவாங்க இருக்கும். ஏன்னா அந்த கா வந்துட்டே காலையில் பத்து மணிக்கு ஆன் பண்ணான்னா ஈவினிங் செவன் ஓ கிளாக் அவள் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுற வரைக்கும் ஃபோன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன விஷயங்கள் பேசணுமோ இல்லை என்ன விஷயங்கள் உங்களுக்கு தகவல் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, ஒன்று அந்த நம்பர்ஸ் வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லை ஆஃபீஸ்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பாருங்கள். அதனால் நல்ல கமெண்ட்ஸ் கண்டிப்பாக வரவேற்கப்படுறது. உங்களுடைய வருத்தங்களோ இல்லை பர்சனலாக என்ன என்கிட்ட ஏதாவது பேசணும்னு நினைக்கிறீங்களோ, don't put it on a public. இது
சூப்பர் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னா அக்ஷய திருதி. முப்பதாம் தேதி அக்ஷய திருதி வருது இல்லையா? ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம நகை வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் யோசனை பண்றாங்க. அதுவும் நகை சேரும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் பர்டிகுலரா அக்ஷய திருதியோட தாத்பரியம் என்ன, அன்றைய தினத்துல நம்ம என்னென்னலாம் செய்வது சிறப்பு, குறிப்பா பெண்கள்?
எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு போய் நகைக்கடையில் விழுந்து அப்படியே நான் வந்து அன்னைக்கு வாங்கலைன்னா எனக்கு நகையே சேராது, தயவு செஞ்சு அதை பண்ணவே பண்ணாதீங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு எந்த வேதத்துலேயும் சொல்லப்படவில்லை, இல்லை எந்த ஜோதிட சாஸ்திரமும் சொல்லலை. நகை விற்கிறவங்களுக்கெல்லாம் அது வந்து அந்த நாளை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஏகாதேசியில் இப்படி விரதம் இருங்க, நீங்கள் வந்து செத்து போனீங்கன்னா வைகுண்டம் போகணும்னு சொல்கிறோம். யாராவது தண்ணி குடிக்காமல் அந்த விரதத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமா? கிடையவே கிடையாது. தங்கம் வாங்கணும் அக்ஷய திருதி அன்னைக்குன்னா எப்படி ஓடுறீங்க? கடன் வாங்கிட்டாவது நம்ம போய் வாங்கணுன்ட்டுன்னு. தயவு செஞ்சு இந்த மாதிரியான தவறான அவநம்பிக்கைகள் இதெல்லாம் யாருமே வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ நாலு வேதம் ரிக்கு யஜுர் சாம அதர்வண நாலு வேதத்துலேயுமே அக்ஷய திருதி அன்னைக்கு நீ போய் தங்கம் வாங்க உனக்கு அப்படியே அக்ஷயம் மாதிரி நிறைய வரும்னு சொல்லவே இல்லை. இது நாமளை ஏற்படுத்திக்கிட்டது தான். ஸோ நகைக்காரங்களுக்கு நல்ல லாபம், நகைக்கடை வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல சீட்டு போட்டு அவங்க நகை வியாபாரம் பண்ணுறதுக்காக அக்ஷய திருதியை அவங்க தேர்ந்தெடுத்தாங்களே ஒழிய அவங்க மக்களுக்கு நல்லது செய்யணும் இல்லை வந்து தங்கம் அன்னைக்கு வாங்கினா நிறைய சேருங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ நம்ம முட்டாள்களாக இருந்தால் எதையாவது யாராவது ஒன்று சொல்லி நம்மளை இப்படி பண்ண தான் செய்வாங்க. உங்களுக்கு நகை வாங்கணுன்னா நானே நிறைய சொல்லியிருக்கேன், சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் தாராளமாக நகை வாங்குங்க. அண்ட் கமெண்ட்லேயும் நான் சில பேர் போட்டிருந்தாங்க, மேடம் நான் அந்த டேயில் நான் போய் வாங்கினேன் எனக்கு சேர்ந்ததுன்னு. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வைங்க. சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தில் வாங்குங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில அஷ்டமி ரோகிணி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு போயிட்டு வைரம் வாங்குங்க, நிறைய சேரும். இதெல்லாம் சாஸ்திரம் சொல்கிறது. இந்த டேட்டு, இந்த திதி, இந்த நட்சத்திரம்லாம் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த அக்ஷய திருத்தியை அன்னைக்கு நிறைய தானம் பண்ண சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
வேதங்களும் அதான் சொல்கிறது அண்ட் பெரியவங்களும் அதான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அக்ஷய திருதியை அப்படிங்கிறது சித்திரை மாதம். ஏன்னா இந்த வருடம் பிறந்த ஃபஸ்ட்டு அமாவாசை வருது இல்லையா, சித்திரை அமாவாசை. அதுக்கப்புறம் வரக்கூடிய மூன்றாவது நாள் திருத்தியை திதி வந்து நமக்கு நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யணும். உன்னுடைய அந்த சூரியன் உச்சபலம் இருக்கும் பொழுது பித்ரு ஆசீர்வாதம் நிறையா இருக்கும். ஸோ நீ அமாவாசை அன்னைக்கு பித்ரு காரியம் பண்ணுற இல்லையா, அமாவாசைக்கு நம்ம சாமி கும்பிடுறோம். இந்த பித்ரு காரியம் பண்ணி மூணாவது நாள் அந்த திருத்தியை திதியில நிறைய தானம் பண்ணு. அந்த மாதிரி தானம் எல்லாம் பண்ணுறச்சே உன்னுடைய சந்ததிகள் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நகை வாங்குங்கன்னு சொல்லலை.
வேற என்ன மேம் அன்றைய தினத்துல நம்ம வேற என்னென்னலாம் செய்வது சிறப்பு?
இந்த அக்ஷய திருத்தியைக்கு ஒரு கதை இருக்குது. நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவேழிமிழிலைன்னு ஒரு கோவில். அது வந்து கிட்டத்தட்ட நாலு யுகம் கண்ட கோவில்னு சொல்கிறாங்க. இந்த நாலு யுகம் கண்ட கோவில்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் தான். இது கோனேரி ராஜபுரம் பக்கத்தில் இருக்குது திருவேழிமிழிலைன்னு. புராணப்படி இந்த கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அழகான கோவில். கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷம் சொல்கிறாங்க அந்த கோவிலுடைய வயது. ஸோ சிவபெருமான் வந்து இரு கரங்களோட இருப்பார் மனித ரூபத்தில். நம்ம சிவனை எங்கேயுமே அப்படி பார்க்க முடியாது. இப்போ சுவாமின்னா நாலு கரம் இருக்கணும் இல்லையா? ஆனால் இங்கே வந்து கார்த்தியாயினி அப்படிங்கிற அந்த அம்மனை வந்து சிவபெருமான் மனுஷ ரூபத்தில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். ஸோ அவர் நான் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுது பொண்ணுடைய பெற்றோர்கள் நாங்கள் நம்ப மாட்டோம், இப்போ சுவாமி அப்படின்னா நாலு கரம் இருக்கணும் இல்லையா, நீ ரெண்டு கரத்துலன்னொன்னே ரிஷபம் வருது. ரிஷபம் வந்து சாட்சி சொல்றது இவர் சிவ சிவபெருமான் தான். ஸோ அங்கே வந்து கைத்தலம் பற்றி கல்யாணம் பண்ணிக்கிறார் கார்த்தியாயினி அம்மனை. அந்த ஸ்தலத்துல திருஞான சம்பந்தருக்கும் நாவுக்கரசருக்கும் ப அந்த அந்த ஊர் வந்து பயங்கர பஞ்சம் ஏற்படுது. மக்கள் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த பஞ்சம் ஏற்படும் பொழுது அசரீரியாக சிவபெருமான் நாவுக்கரசருக்கும் சம்பந்தருக்கும் சொல்றாங்க, இந்த திருவேழிமிழலை ஸ்தலத்திற்கு போ, கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் அந்த படி மாதிரி இருக்கும். அங்கே நான் படிக்காசு டெய்லி ஒரு காசு நான் வைக்கிறேன், பொற்காசு. அந்த பொற்காசை வந்து நீ எடுத்துக்கொண்டு ஊர் மக்களுக்கு நீங்கள் பஞ்சம் தீர்த்துக்கோங்கன்னு சொல்றார். அப்போ சுவாமி அது எந்த நாளில் அதை ஃபர்ஸ்ட் வைக்கிறேன்னு சொன்னார்னா, சித்திரை மாதத்தில் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய வளர்பிறை, அதாவது அமாவாசை முடிஞ்சு திருத்தியை திதி அன்று வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்றார். ஸோ கிழக்கு பக்கம் வந்து சம்பந்தருக்கும் மேற்கு பக்கம் வந்து நாவுக்கரசருக்கும் படிக்காசு வைத்து ஊர் மக்களுக்கு பஞ்சம் தீர்த்தார்களாம் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு. ஸோ அக்ஷய திருதியைக்கு புராண கதை இதுதான். அதனால இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் எல்லாம் வந்து அவங்களுடைய நகையை எடுத்துட்டு போய் அந்த படியில வச்சு சுவாமிகிட்டையும் போய் வணங்கிட்டு வருவாங்க. இதே மாதிரி இந்த அக்ஷய திருதியில பொற்காசு கொடுக்கக்கூடிய ஒரு கதை கேரள மாநிலத்துல ஒரு சிவன் ஆலயத்துல இன்றும் நடைபெறுகிறது. அவங்களுக்கெல்லாம் விஷு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதனால இந்த சித்திரை மாசம் வந்து சூரியன் ஒண்ணு சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு அந்த பொற்காசு கொடுக்கறது பண்றாங்க. அப்படி இல்லைன்னா திருத்தியை திதியில வந்து கேரளால ஒரு சிவன் கோவில்ல நடைபெறுகிறது. ஸோ அக்ஷய திருதியை அன்னைக்கு சிவபெருமான் அந்த பொற்காசு படிக்காசு வந்து அளந்தார். அதுதான் நான் ஆக்சுவலாக இருந்த கதை. ஸோ நம்ம மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ அன்னைக்கு கோல்டு வாங்கினேன்னா உனக்கு நிறையா சேரும்னு சிவபெருமான் வந்து செய்த ஒரு செயலை நாம் அதை வியாபாரமாக மாற்றிட்டோம்.
ரொம்ப சிறப்பு மேம். என்னன்னா எப்ப தங்கம் வாங்கினா சிறப்பு அப்படின்ற அந்த எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கும் நீங்க பதில் சொல்லியிருக்கீங்க. ஆஹ் கண்டிப்பா நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியலையேன்னு வருத்தப்படக்கூடிய ஏழை மக்களுக்கும் உதவுற மாதிரி ஒரு செய்தியும் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், நீங்கள் வந்து அந்த திருவிழிமிழலை போயிட்டு படிக்காசு நீங்கள் வச்சு அங்கே சுவாமி வந்து சம்பந்தர் பாடின பாடல் அந்த இதுலேயே இருக்குது, கோவில்லையே அந்த பதிகம் வந்து நீங்கள் பாடி அங்கே படிக்காசு வச்சு எடுத்துகிட்டு வரலாம். ஆக்சுவலாக இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு பாற்கடலை கடையும் பொழுது இந்திரன் வந்து எதெல்லாம் இழந்தானோ அன்னைக்கு தான் வந்து மகாலட்சுமி தாயார் வரா. அந்த பாற்கடல்ல இருந்து தானே லக்ஷ்மி தாயார் வரா. ஸோ மகாலட்சுமி தாயார் வந்தது, அக்ஷய பாத்திரம் வந்தது, அதே மாதிரி காமதேனு தோன்றியது, அப்புறம் கற்பக விருட்சம் தோன்றியது. இது எல்லாமே இந்த திருத்தியை திதியில தான். அதனால பாற்கடலை கடையும் பொழுது இது எல்லாமே அன்றைய நாள் வந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லை, அதாவது பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்து பூமியை வந்து பூமி பிராட்டியாரை இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் அவரும் வந்து காப்பாற்றினார். ஸோ உலகம் உலகத்தை ரட்சித்தார் பெருமாள் அப்படிங்கிறதும் அந்த கதையில வந்து விஷ்ணு புராணத்திலையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்திரன் வந்து பெருமாள்கிட்ட கேட்கிறார், உலகத்துல வந்து இவ்வளோ பாவம் எல்லாம் நடக்கிறது, ஸோ மக்களுக்கு வந்து நீங்க சொல்லுங்க, என்னைக்கு வந்து அவ தானம் பண்ணான்னா அவ சந்ததி நல்லா விருத்தியாகும் அப்படின்னு கேட்கும் பொழுது மகாவிஷ்ணு சொல்றார், சித்திரை அமாவாசைக்கு ஆன பித்த மறுநாள், அதாவது சித்திரை அமாவாசை வந்த மூன்றாவது நாள் அந்த திருத்தியை திதியில வெண்மை நிறைய நிற நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் தானமாக கொடுங்க. அந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள்களை தானமாக கொடுக்கறச்சே உங்களுடைய பாபங்கள் தீர்ந்து உங்க சந்ததிகளினுடைய விருத்தி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பெருமாள் சொன்னது. ஸோ இந்த அக்ஷய திருத்தியில நாம தானம் கொடுக்க வேண்டியது வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள்கள். நீங்க வந்து வெண் சங்கு இருக்கு இல்லையா, வலம்புரி சங்கு, அது வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அதை வாங்கி யாருக்காவது அன்னைக்கு வெத்தலை பாக்கில் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எத்தனை ஒரு ஏழு சுமங்கலி, ஒம்பது சுமங்கலி அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. வெண் சங்கு இருக்குது பார்த்தீங்களா, வலம்புரி சங்கு, அது நம்மளும் வீட்டில் வச்சு பூஜை பண்ணி அண்ட் நம்மளும் அதை ஒரு பத்து பேருக்கு அதை தானமாக கொடுக்கலாம். வெண்மை நிற ஆடைகள், அதே மாதிரி மல்லிகைப்பூ வாங்கி சுவாமிக்கு நிறையா அன்றைக்கி கொடுக்கலாம். பால், தயிர், மோர் இந்த மாதிரியான வெண்மை நிற வஸ்துக்கள் இதெல்லாம் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு தானமாக கொடுக்கலாம்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. அக்ஷய திருதி அன்று என்னென்னலாம் செய்யலாம், எது எதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு அருமையான தகவல் மேம், நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.